மகிந்தவின் மகன் இன்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது சனிக்கிழமை காலை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்தது, எதற்காக கைது செய்யப்பட்டார், அனுர அரசு என்ன செய்ய போகின்றது, தேர்தலுக்கு முன்னர் என்ன சொன்னது, தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச அவர்கள் இன்றைய தினம் செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரத்மலானையில் 3,40,00,000 ரூபாய் பெறுமதியான வீடு மற்றும் காணியை பெற்றுக் கொண்டமை தொடர்பான சந்தேகத்தின் அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர அவர் குற்றவாளி என்பதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக கடந்த 23ஆம் தேதி சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்திருக்கின்றார். ஆனால் தொடர்ச்சியாகவே இந்த கைது இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அது தவிர அவரை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வீட்டை பெற்றுக் கொண்டமை தொடர்பான சம்பவத்தில் பிரதான சந்தேக நபராக யோசித ராஜபக்சவின் பாட்டி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. அது தவிர கடந்த 3ஆம் தேதி கதிர்காமத்தில் கட்டப்பட்ட கட்டிடம் ஒன்று தொடர்பாக யோசித்த ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக விசாரணைகளை மேற்கொண்டனர். எனவே இவ்வாறான சூழ்நிலைத்தான் அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக நீதிமன்ற நடவடிக்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது தவிர தேர்தலுக்கு முன்னர், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருந்தார். அனைத்து விடயங்களையுமே நாங்கள் மாற்றுவோம் என்று கூறியிருந்தார். இந்த நாட்டில் எந்த பகுதியையும் நாங்கள் வெளிநாடுகளுக்கு வழங்க மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த உடன்படிக்கையை நாங்கள் தொடர மாட்டோம் என்று கூறியிருந்தார். 2 நாட்களுக்குள் அனைவரும் கைது செய்யப்படுவார் என்று கூறியிருந்தார். பிணைமுறி மோசடியில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் 24 மணித்தியாலத்தின் நாட்டுக்கு கொண்டு வருவோம் என்று கூறியிருந்தார். இவ்வாறு பல விடயங்களை அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கின்றது சொன்னால், விசாரணை கலைப்பது, விசாரணை செய்வது, விசாரணை கலைப்பது, விசாரணை செய்வது, பக்கத்து வீட்டுக்காரனை அடித்தான் என்பதற்காக மஹிந்த ராஜபக்ச உறவினரை கைது செய்வது, விடுவது, இவ்வாறுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே மக்கள் இந்த பூச்சாண்டி அரசியலை அல்லது இந்த ஏமாற்றும் மிதவாத அரசியலை எப்போதுமே எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் குற்றம் செய்ததாக தேர்தலுக்கு முன்னர் நீங்கள் கூறியிருந்தீர்கள். அந்த குற்றங்களுக்கான தண்டனையை உடனடியாக விரைந்து கொடுங்கள். அதை விடுத்து இவ்வாறு விசாரிப்பது விடுவது, விசாரிப்பது விடுவது என்று ஏதோ ஒரு பிரச்சனையை மறைப்பதற்காக இந்த நாட்டை பரபரப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் அவர்களை விசாரிக்கின்றோம் என்பதற்காகவும் காட்டிக்கொள்ளாமல் உண்மையான விசாரணைகளாக அவை அமைய வேண்டும் என்பதை மக்கள் வலியுறுத்தி நிற்கின்றார்கள். அதை தவிர நீங்க பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றீர்கள். உகாண்டாவில் மஹிந்த ராஜபக்சவின் பணம் இருப்பதாக கூறினீர்கள், பின்னர் கூறினீர்கள் இல்லை, நாணயம் அளிக்கப்பட்டு உகாண்டாவில் கொண்டு செல்லப்பட்டது, அதில் எந்த பிழையும் இல்லை என்று கூறுகின்றீர்கள். இவ்வாறு பல விடயங்களை நீங்களே கூறிவிட்டு இன்று மாற்றி கூறுகின்றீர்கள் என்று சமூக வலைதளத்தில் பல கருத்துக்கள் நிலவி வருகின்றது.
இவற்றையெல்லாம் கடந்து இந்த அரசாங்கம் சரியான ஒரு பாதை செல்லுகின்றதா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே மக்கள் தற்போது இந்த அரசாங்கம் தொடர்பாக சந்தேகம் வெளியிடுகின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முனைய வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பொய்யாக சொல்லிவிட்டோம், நாங்கள் சொன்னது அனைத்துமே பொய், எதிர்கட்சியாக இருக்கின்ற போது என்ன சொல்வது, என்ன செய்வது, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் கூறிவிட்டோம். ஆனால் இங்கு அப்படி அல்ல. இப்போதுதான் தெரிகின்றது, ஒருத்தரை கைது செய்வது என்று சொன்னால் ஆதாரம் வேண்டும், ஆதாரம் இல்லாட்டி கைது செய்ய முடியாது, இதெல்லாம் முன்பு எங்களுக்கு தெரியாது என்பதை அவர்கள் கூற வேண்டும் என்கின்ற வகையில் பல விமர்சனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவும் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திற்கு எதிராகவும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.